ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்ரீவில்லிபுதூரில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்று பெரியாழ்வார் தாம் அமைத்திருந்த நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் கீழ் பூமி தேவியின் அம்சமாக தோன்றிய ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்து அதற்கு கோதை என்று பெயரிட்டார். தமிழில் கோதை என்றால் பூமாலை என்று பொருள். இறைவனுக்கு பூமாலைகளை சுமந்து சுமந்து பழகிய பெரியாழ்வாரின் திருக்கரங்களில் அவர் கண்டெடுத்த அக்குழந்தையும் ஒரு பூமாலை போலவே தோன்றினாளாம். அதனால் கோதை என பெயர் சூட்டினாராம். வடமொழியில் கோ என்ற சொல்லுக்கு ஞானம் என்றொரு பொருளும் உண்டு. நல்ல ஞானம் மிகுந்த பாசுரங்கள் தந்தவளாதலால் கோதா என்று வடமொழியில் அழைக்கப்படும். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையிலிருந்து மார்கழி மூன்றாம் நாளான இன்று இதோ மூன்றாம் பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இதன் பொருள், தோழியரே, வாமன அவதாரம் எடுத்து மாபலியிடம் 3 அடி மண் கேட்டு ஓங்கி உலகளந்த பரந்தாமன் இப்பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டார். அவரது திருப்பெயர்கள் சொல்லி அவர்தம் பெருமை குறித்து பாடவும், பாவைக்கு மலர் சாற்றி நாம் தொடங்கியுள்ள நோன்புக்கு அங்கம் என கருதி நீராடுவோம் வாருங்கள். இவ்வழிபாட்டால் நாடு முழுதும் மாதம் மும்மாரி பொழியும். அதனால் உயர்ந்து பருத்து வளர்ந்த செந்நெல் பயிர்களுக்கு நடுவில் கயல் மீன்கள் துள்ளி குதிக்கும். அழகிய குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் இனிதே உறங்கும். வள்ளல் தன்மையுடைய பெரிய பசுக்கள் சலிக்காமல் பாலை பொழிய முன்வந்து நிற்கும். அவற்றின் பருத்த மடிகளை பிடித்து இழுத்த மாத்திரம் பாலானது குடங்களை நிறைக்கும். அதனால் அழியாத செல்வமும் வந்து நிறைந்திடும். இம்மூன்றாம் பாசுரம் வாயிலாக ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் இங்கு பட்டியலிடுகிறார். அத்துடன் தாங்கள் மட்டும் இன்றி நாடே செழிக்க மார்கழி நோன்பு வழி செய்யும் என்றுரைத்து தன் நாட்டுப்பற்றையும் எடுத்துரைக்கிறார். நாமும் இப்பாசுரத்தை உலகெல்லாம் செழிக்கட்டும் என்று அனைவருக்கும் பகிர்ந்து பாடவும் கேட்கவும் வழி செய்து அப்பரந்தாமன் திருவருளை பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.